இனிய தமிழ் பேசும் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் மகர ராசி மற்றும் மகர லக்னத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். குரு பகவான் பெயர்ச்சியான பின் உங்கள் ராசிக்கு என்னவிதமான சுப பலன்களை தரப்போகிறார் எனறு பார்ப்போம். தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறப்பான நல்ல மாற்றங்களை இவ்வருடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்ன தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழிலில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உயர்வுகளும் நிச்சயம் கிடைக்கும். அதற்கான சூழ்நிலைகள் இயல்பாகவே உருவாகும். வேலையில்லாத மகர ராசி அன்பர்களுக்கு, அதாவது வேலை தேடும் அன்பர்கள் யாராவது இந்த ராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து யாராவது காத்திருந்தால் அவர்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்க வாய்ப்பு உண்டு. குரு பகவானால் நீங்கள் அடையப் போகும் மிக முக்கியமான நட்பலன் என்னவென்றால், மிக நீண்ட நாட்களாக இருந்து வரும் பிரச்சனைகள், அதாவது உடல் சார்ந்து, தொழில் சார்ந்து, உறவுகள், நட்புகள், இப்படி எந்தவிதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை யாவும் இனி சூரியனைக் கண்ட பனி போல் நிச்சயம் விலகும். இந்த வருடம் குரு பகவானால் நீங்கள் மன அமைதியும் நிம்மதியும் அடைய பெறுவீர்கள். மேலும் புதிய வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்லது வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், நிலங்களோ அல்லது வீட்டு மனைகளோ வாங்க வேண்டும் என்று நினைத்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் யாவும் நிறைவேறும். சிலர் வாடகை வீட்டில் இருப்பார்கள். அவர்களுக்கும் வேறு ஒரு நல்ல வீட்டிற்கு வாடகைக்கு அல்லது புதிய வீடு வாங்கி குடியேறுவதற்கோ வாய்ப்புகள் இயற்கையாகவே உங்களை தேடி வரும். புதிய வாகனங்கள் வாங்க வேண்டும் என நினைத்திருந்தாலும் அல்லது மாற்ற வேண்டும் என நினைத்திருந்தாலும் கண்டிப்பாக அதுவும் நிறைவேறும். இனி குரு பகவான் மற்றும் இதர கிரகங்களால் இந்த வருடத்தில் உங்களுக்கு ஏற்பட போகும் நல்ல நிகழ்வுகளை பார்ப்போம். தற்சமயம் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் அதை பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் ஏழரை சனியின் முதல் 5 வருடங்கள் முடிந்துவிட்டது. இன்னும் 2.5 வருடங்களே பாக்கியுள்ளது. இந்த கடைசி 2.5 வருடத்தில் சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் தான் கிடைக்கப் பெறுமே தவிர பெரிய தீமைகள் ஏதும் நடக்க வாய்ப்பில்லை. மேலும் இந்த வருடத்தில் பொருளாதார ரீதியான நல்ல உயர்வுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக ஏற்படும். புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்க வேண்டும் என நினைத்து இருந்தாலும் அவற்றிற்கு தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். நிச்சயம் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அந்த முயற்சிகள் தொழில், திருமணம் சார்ந்தும் இருக்கலாம். வெளிநாடு செல்வதாகவும் இருக்கலாம். வீடு, மனைகள் வாங்குவது, கட்டுவது, விற்பது, வாகனங்களை மாறுவது போன்ற உங்கள் மனதில் தோன்றும் விஷயங்களை முயற்சி செய்யுங்கள், நலமே நடக்கும்.
கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தித் தரும் ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும். நல்ல வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்காமலேயே உங்கள் வீட்டின் கதவை தட்டும். அதன் மூலம் நீங்கள் எதிர்பார்க்காத உயர்நிலைகளை அடைய இந்த வருட குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். புதிய முயற்சிகள் ஏதேனும் மனதில் நினைத்திருந்தால் அவற்றை முயற்சி செய்து பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அதில் வெற்றியடைய வாய்ப்பு உள்ளது. அடுத்ததாக அரசியலில் இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருடமானது எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அரசியல்வாதிகளுக்கும் இந்த ஆண்டு பொன்னான ஆண்டாகவே இருக்கும். எந்த கட்சியைச் சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த கட்சியில் புதிய பொறுப்புகள் இவர்களை தேடி வரும். கட்சியில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரும். செல்வாக்கு கூடும். பங்கு வர்த்தக தொழிலில் இருக்கும் அன்பர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் உயர்வுகள் தரும் ஆண்டாகவே இருக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் கைகூடும். நீங்கள் எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்கள் உங்களுடைய தொழிலில் நிச்சயம் நிகழ வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக விவசாயத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என பார்ப்போம். மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் பயிர்களில் முதலீடு செய்வதில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். எதிர்பாராத சில இழப்புகள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது என்பதை மனதில் கொண்டு செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மொத்தத்தில் இந்த வருட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குருவானவர் பலவிதமான சுப விரயங்களை ஏற்படுத்துவார். அதாவது அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்குவது, விற்பது தொடர்பாக வீட்டிலே சுப நிகழ்வுகள் நடப்பது என பலவிதமான சுப காரியங்கள் குரு பகவானால் இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படும். அதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். மேலும் நீங்கள் பேசும் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். உணர்ச்சி வசப்பட வேண்டிய சூழ்நிலைகள் பல ஏற்படும். இது போன்ற நேரங்களில் கொஞ்சம் நிதானத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் பொறுமையாக இருந்து அந்த சூழ்நிலைகளை கையாளுங்கள். குரு பகவானின் நிலையானது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சம்பவங்களை ஏற்படுத்தவே வாய்ப்பு உள்ளது. ஆதலால் இந்த குரு பெயர்ச்சியை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பது சம்பந்தமாக பலர் ஏதேனும் பயமுறுத்தலாம். அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். குரு பகவான் எந்த வீட்டில் இருந்தாலும் அவரின் பார்வைப்படும் வீடுகளுக்கு நல்லவிதமான பலன் கொடுப்பதிலிருந்து தவறவே மாட்டார்.
குரு பகவான் ஸ்தானத்தை பொறுத்து கவலை கொள்ள தேவையில்லை. மொத்தத்தில் இந்த ஆண்டானது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவே இருக்கும். வியாழந்தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்கள் அருகாமையில் இருக்கும் குரு ஸ்தலங்களுக்கு அவ்வப்போது சென்று வாருங்கள். இதுவும் பலவிதமான நட்பலன்களை உங்கள் வாழ்விலே கிடைக்க செய்திடும்.
பதிவுகளை தொடர்ந்து பெற லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.